பரிசு தொகு தொகுப்போட ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னா நிதி இல்லைன்னு சொல்றாங்க இது வெட்க கேடு இல்லையா இது வெட்க கேடு இல்லையா தமிழகத்துக்கே இது ஒரு தலை குரிவாக நான் பார்க்குறேன் எங்க போச்சு நிதி ஏற்கனவே பத்து ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில இருந்தபோது அன்னைக்கு திமுக காரங்க என்ன சொன்னாங்க அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க அ அப்போ திமுக என்ன சொன்னாங்க இன்னைக்கு விற்கிற விலைவாசியில ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு வாய்க்கிலேயே பேசினாங்க இன்னைக்கு அதே திமுக ஆட்சியில் இருக்கும் போது ஒரு ஆயிரம் ரூபாய் கேக்குறாங்க ரொம்ப ஒன்னும் அஞ்சாயிரம் கேட்கல ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை தொகுப்போட ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னா நிதி இல்லைன்னு சொல்றாங்க இது வெட்க கேடு இல்லையா இது வெட்க கேடு இல்லையா தமிழகத்துக்கே இது ஒரு தலை நான் பாக்குறேன் எங்க போச்சு நிதி இன்னைக்கு வரி வசூல் பண்றீங்க டாஸ்மாக்ல வருமானம் வருது லஞ்சம் ஊழல் மலிந்து கிடக்குது கனிமாவள கொள்ள நடக்குது நிதி எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மேல சாக்கு போக்கு சொல்றதுக்கு உங்க ஆட்சி மத்திய அரசு கிட்ட இந்த ஆட்சி கொடுத்துட்டு போலாம எதுக்காக மத்திய அரசை நம்பி வாழுகின்ற நிலைமை ஏன் தமிழ்நாட்டுக்கு வருது இதோ பக்கத்துல இருக்கு பாண்டிச்சேரி அவங்க எழுநூத்தி ஐம்பது ரூபா ரேஷன் கார்டு கொடுக்கறாரு மழை வெள்ளத்துல பாதிச்சவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அத்தனை ரேஷன் கார்டுக்கும் கொடுக்கறாங்க ஏன் அந்த அளவு ஒரு தகுதி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லையா சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் ஆட்சி செய்த இந்த தமிழகம் இந்தியாவின் மிகச்சிறந்த வல்லரசு நாடு இந்த ஒரு ரூபாய் தொகுப்பு கொடுக்க முடியலனா தோல்வியாட்சி எதுவும் இல்லை என்பதற்கான உதாரணம் திமுக செய்திருப்பது அதனால நீங்க செஞ்சா மட்டும் அது அரசியல் மற்றவங்க செஞ்சா அரசியல் இல்லை என்பது தவறான ஒரு முன்னுதாரணம் நிச்சயமாக எங்களை அடக்குபவர்கள் உடனடியாக இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு தொகை நம்ம பொங்கல் தொகுப்போட கொடுங்க நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம் அது பேசறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை இன்னைக்கு எதிர்த்து பேசுறவங்கள அடக்கிறது அவங்கள அரஸ்ட் பண்றதுதான் இந்த ஆட்சியாளர்கள் இது மினி எமர்ஜென்சி தான் என்பதை சொல்றேன்